எல்லோருக்கும் வணக்கம். முன்பு ஒரு காணொளியில் இறந்த பின்பு என்ன நடக்கிறது என்பதை பற்றி கூறியிருந்தேன். இறந்த பின்பு என்ன நடக்கிறது என்பதை பற்றி கூறியிருந்தேன். அது மீண்டும் ஒரு புதிய தகவல் கிடைத்துள்ளது. அதையும் இங்கே இப்பொழுது உங்களுக்கு சேர்த்து கூறுகிறேன். போன காணொலியில் கூறுகிறேன், சுருக்கமாக இங்கே மீண்டும் கூறுகிறேன். எல்லோரும் தெரிந்தது முதலில் முதலில் தெரிந்து கொள்ளலாம். இறப்பு என்பது உடலை விட்டு உயிர் பிரிவது. உடல் கண்ணுக்கு தெரியும் பொருள், உட உயிர் கண்ணுக்கு தெரியாத பொருள். என்று கண்ணுக்கு தெரியாத பொருள் உடலை விட்டு நீங்கும் பொழுது உடல் இறந்து விட்டது என்று நாம் சொல்கிறோம். இறந்த உடலை நாம் எரி எரித்து விடுகிறோம் அல்லது புதைத்து விடுகிறோம். இது அனைவருக்கும் தெரிந்ததே. இறந்த பின்பு அந்த உயிருக்கு என்ன நடக்கிறது? அந்த உயிருக்கு கண்ணு கிடையாது, காது கிடையாது, மூக்கு, வாய், தோல் எதுவும் கிடையாது. இதனால் ஐம்புலன்களால் அறிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய, உணரக்கூடிய எதுவுமே அந்த உயிருக்கு கிடையாது. அந்த உயிரினால் எதையும் பார்க்க முடியாது, கேட்க முடியாது, நுகர முடியாது, சுவைக்க முடியாது, உணர்ச்சிகள் எதுவும் இருக்க உணர முடியாது. ஆனால் அந்த உயிருக்கு வேறு சில சக்திகள் இருக்கும். அதாவது மனிதர்கள் மனதில் ஓடும் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். உதாரணமாக அந்த உயிரின் உடலை விட்டு பிரிந்த அந்த உயிரின் சொந்த பந்தங்கள், குழந்தைகள், பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை அதனால் தெரிந்து கொள்ள முடியும். அந்த தெரிந்து கொள்ள முடியும். அந்த குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தால் அந்த உயிரும் சந்தோஷப்படும். அந்த குழந்தைகள் கஷ்டப்பட்டால் அந்த உயிரும் கஷ்டப்படும். இது இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இது சில மாதங்களாக அறிந்து கொண்டது, தெரிந்து கொண்டது. ஒருவன் இறந்து விட்டால் என்பதற்காக நிம்மதியாக வாழ முடியாது. அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை இறந்தால் கிடைக்காது. நிம்மதியான வாழ்க்கை அவனுக்கு எப்போ கிடைக்கும்? அந்த உயிருக்கு எப்பொழுது கிடைக்கும்? உடலுடன் இருக்கும் பொழுது நான்கு பேருக்கு நல்லது செய்து, நான்கு பேர் முகத்தில் புன்முறுவலை வரவழைத்து தனது கடமையை செவ்வனே செய்து வந்து இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கை இறந்த பின்பும் அமைதியாகவும் சந்தோஷமாக இருக்கும். அப்படி வாழாவிட்டால் அவர்கள் வாழ்க்கை கஷ்டமாக தான் இருக்கும். யாருக்கு எப்பொழுது பார்த்தாலும் யாருக்காவது தொந்தரவு கொடுத்து கொண்டு, யாரையாவது பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு, யாரையாவது மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து வந்தால் இறந்த பின்பும் அவனுக்கு அந்த மன கஷ்டங்கள் தொடரும். அதில் வித எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஒரு இறந்து விட்டோமே நமக்கு இனிமேல் எதுவும் கிடையாது என்று இருக்காது. பசி இருக்காது, தூக்கம் இருக்காது. ஆனால் இப்படிப்பட்ட உணர்வுகள் இருந்தே ஆகும். அதாவது அந்த உயிர் ஒன்று சந்தோஷப்படும். தான் உயிருடன் இருக்கும் பொழுது, உடலுடன் இருக்கும் பொழுது அது நல்ல காரியங்கள் செய்தால் அதன் சந்தோஷம் இறந்த பின்பு தொடரும். கெட்ட காரியங்கள் செய்தால் அதன் துக்கம் இறந்த பின்பு தொடரும். இன்னொன்றும் இருக்கிறது, இந்த உயிருக்கு ஒரு சில சக்திகள் இருக்கலாம். அந்த சக்திகள் மூலம் சில விஷயங்களை மக்களை தொந்தரவுபடுத்தலாம். ஒரு ஒருவனை மனதில் உள்ளே புகுந்து அவனை எண்ணங்களை மாற்றலாம். எண்ணங்களை மாற்றி வேறு விதை செய்ய சொல்லலாம். இதை செய்ய அதை செய் என்று கட்டளையிடலாம். அந்த இறந்த உடலிலிருந்து பிரிந்த உயிர் அடுத்தவர்களின் மனதின் உள்ளே சென்று, இறந்து போன உயிர் அடுத்தவர்களின் மனதின் உள்ளே சென்று தனக்கு வேண்டியதை சாதித்து கொள்ளக்கூடிய திறமை இருக்கிறது. எண்ணங்களை மாற்ற முடியும். அதாவது ஏதாவது தேவையில்லாத தடுக்கவும் முடியும். சில ஒருவர் செய்ய நினைத்ததை, சாதாரணமாக இருந்தால் செய்ய நினைத்ததை இந்த உடலை விட்டு பிரிந்த உயிர் உள்ளே சென்று அந்த எண்ணங்களை மாற்ற முடியும். அந்த மாற்றக்கூடிய சக்தி அந்த உயிருக்கு இருக்கிறது.
அப்படி சில காரியங்களை தனக்கு தனக்கு வேண்டியவர்களுக்கு நன்மைகள் செய்ய முடியும், தனக்கு வேண்டாதவர்களுக்கு தீமையும் செய்ய முடியும், சில சிறு சில தொந்தரவுகள் கொடுக்க முடியும். அந்த உயிருக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கிறதோ, பல்லாண்டுகளாக வாழ்ந்து வாழ்ந்து சேர்த்து வைத்த சக்தியினை இவ்வாறு உபயோகப்படுத்தி சிலருக்கு நல்லது செய்ய முடியும், சிலருக்கு தொந்தரவு கொடுக்க முடியும். இது நான் இதை இத்தனை நாள் கண்டு கொண்டது. இன்னொன்று, இது முக்கியமானது, போன காணொலி சொல்லாத ஒன்று. அந்த உயிருக்கு நேரம் தூரம் காலம் எதுவும் முக்கியம் கிடையாது. அந்த உயிருக்கு நேரமும் கிடையாது, அதாவது இறந்த காலம் கிடையாது, கடந்த காலம் கிடையாது, வரும் காலமும் கிடையாது. அப்படி என்றால் அது கடந்த காலத்தில் நடந்ததை தெரிந்து கொள்ள முடியும், வருங்காலத்தில் நடக்கப் போவதையும் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் தெரிந்து என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அது சில சக்திகள் இருந்தால் ஏதாவது தொந்தரவு கொடுக்கலாம் அல்லது நல்லது செய்யலாம். ஆனால் அதற்கு இறந்த காலம், கடந்த காலம், நிகழ்காலம் என்ற பிரிவினை கிடையாது. அது மூன்று காலங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும். அது எப்படி நம்மால் அதை நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் அந்த இது உண்மை. மூன்று காலத்திற்கும் அந்த உயிருக்கு, உடலை விட்டு வந்த உயிர் உயிருக்கு தெரிந்து கொள்ளும் சக்தி இருக்கிறது. அதேபோல் அதுக்கு தூரமும் கிடையாது. அதுக்கு தூரம் கிடையாது. நினைத்த நேரத்தை நினைத்த இடத்தில் இருக்க முடியும். எல்லா உலகில் எல்லா இடத்திலும் தனக்கு தெரிந்தவர்களுக்கு நடப்பதை அதனால் புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும், அதற்கு தேவையானதை செய்ய முடியும். அந்த உயிருக்கு ஒரு சக்தி இருந்தால். இது நான் எனது வாழ்க்கையில் தெரிந்து கொண்ட ஒன்று. அதாவது இறந்து போன உயிருக்கு நேரம் தூரம் எதுவும் கிடையாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.